வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் 100 பாயிண்ட் அப்பில் இருக்குது. நம்ம பட்டாஸ்ல ஸ்டாக்லாம் ஒழுங்காக இருக்குது. ஐடி ஸ்டாக்ஸ் மட்டும் 2.5% குறைஞ்சிருக்கு. இதில் மோஸ்ட் வேல்யூபிள்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் வந்து 1500 ரூபாயில் இருக்குது, ரவுண்ட் அபவுட் 1500. இன்ஃபோசிஸ் ரொம்ப நாள் கழித்து நம்ம கன்சிடர் பண்ணோம். இது ஏன்னா இப்போது மார்ச் மாதம் முடிய போகுது, ரிசல்ட்ஸ் வரப்போகுது, ரிசல்ட் ஸ்பெக்குலேஷன் இருக்கும். ஸோ ரிசல்ட் எப்படி இருக்கும், என்ன ஏதுன்னு இறக்குறாங்க. இந்த சான்ஸில் நம்ம கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கலாம். முன்னாடியே வந்து டிசிஎஸில் வந்து டாட்டாஸ் கொஞ்சம் விற்றதும் இதுக்கு செல்லிங் ப்ரெஷருக்கு காரணமாக இருக்கலாம். பட் இது இல்லாட்டா நீங்கள் செக்டோரல் ரொட்டேஷன் கூட நீங்கள் பார்க்கலாம். பட் ஓவராலாக மார்க்கெட் எங்கேயும் போகல. ஐடிசி வந்து 427 ரூபாயில் இருக்குது, Back to where it is. இந்த சான்ஸில் நம்ம கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக போட்டிங்கன்னா திரும்பி ப்ரெஷரில் மாட்டிப்பீங்க. So this is where it is today. அடுத்தது இன்னைக்கு மற்ற நியூஸ் என்னென்னா, தங்கம் வந்து 35 ரூபாய் இறங்கி 6200ல் இருக்குது. ஸோ பெரிய வேரியேஷன் ஒன்றும் இல்லை. கோல்டை பற்றி ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்திருந்தது. அந்த ஆர்டிக்கலை பற்றி இன்னைக்கு நான் பேசலாம்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு கோல்டோட விலை 2019இல் 3200 ரூபா இருந்தது, 24 கேரட் கோல்டு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 7000 ருபீஸ் இருக்குது, including tax and everything. So கோல்டோட விலை more than doubled in 5 years. CAGR பார்த்தீங்கன்னா 15% கொஞ்சம் மேலே இருக்குது, 15% அண்ட் ஆடு இருக்குது. ஸோ இது நல்ல ரிட்டர்ன். ஆனால் இதை என்ன மாஸ்க் பண்ணுறதுன்னா, when bond rate ஏறினும்போது கோல்டு 5500லேருந்து 5000 வரைக்கும் இறங்கிட்டு ஒரு ஹைலேருந்து திரும்பி கரெக்ட் ஆகி 5100 வரைக்கும் வந்தது. When US bond yield went up to 5%. ஆனால் இப்போ பாண்ட் ஈல்டு குறைஞ்சிருக்கு. பாண்ட் ஈல்டு குறைய குறைய டாலர் ஏறணும். ஸோ டாலர் விழணும், கோல்டு ஏறணும். 5லேருந்து 4.23 ஆயிருக்கு, 0.75% குறைஞ்சிருக்கு 10 இயர் ஈல்டு. இது என்ன ஹோப்னா that America will cut ரேட்ஸுங்கிறதுனால 10 year yield விழுந்திருக்கு. 10 இயர் ஈல்டு 0.75 விழுந்ததுனால 1850 லோவஸ்ட் பாயிண்ட், 1900 ரொம்ப நாள் இருந்த கோல்டு ஒரு அவுன்ஸுக்கு நீங்கள் 2200 கிட்ட போயிடுச்சு. ஸோ அந்த 5100ங்கிறது இப்போ 6700ன்னு ஆயிடுச்சு. நீங்கள் ஜிஎஸ்டி சேர்த்தீங்கன்னா அது நியர்லி 7000 ருபீஸ் வரைக்கும் டச் பண்ணிடுச்சு. So it practically depends on US bond yield. இதை தான் நான் உங்கள்கிட்ட இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்தேன். ஸோ பாண்ட் ஈல்டு திரும்பி 5 போச்சுன்னா கோல்டு திரும்பி குறையும். பட் இந்த வே ஜெரம் போல் பேசுகிறத பார்த்தா இப்போதைக்கு ஒரு பாண்ட் ஈல்டு குறைக்க போகிறதில்ல. அதனால டெஃபினட்டாக கோல்டோட வேல்யூ ஏறும். கோல்டு இன்னும் ஒரு 1% அமெரிக்காவில் கட் பண்ணான்னா கோல்டு இன்னும் ஒரு 10% அது ஏறிடும். அதனால் இன் எவ்ரி ட்ராப் உங்கள்கிட்ட இனஃப் கோல்டு இல்லைன்னா கோல்டை வாங்கிக்கிறது நல்லது. சிம்பிளாக சொல்லணுன்னா, எங்கள் அப்பா எனக்கு 500 கிராம் வச்சுட்டு போயிருந்தார். அதை நான் லாக்கரில் வச்சுருந்தேன்னா ஒரு கிராமுக்கு 3500 ரூவா எனக்கு 5 வருஷத்தில் கிடச்சிருக்கு. அப்போ ஒரு 500 கிராம்னா எனக்கு 17.5 லட்ச ரூபா போனஸ் கிடச்ச மாதிரி அர்த்தம். அதான் கோல்டோட பவர். ஒன்றுமே பண்ணாமல் லாக்கரில் வச்சுருந்தாலும் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். விலைவாசி இவ்வளோ ஏறாட்டாலும் டெஃபினட்டாக ஏறி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு பெரிய இண்டிகேட்டர். நீங்கள் வந்து விலைவாசி ஏறவே இல்லைன்னு சொல்லலாம். But what gold is telling you is விலைவாசி ஏறி இருக்குன்னு. ஸ்டாக் மார்க்கெட்டில் கூட 15% காம்பவுண்டட் ஆனுவல் ரிட்டர்ன் கிடைக்காது, இதில் கிடச்சிருக்கு. Some specific stocks like ITC, Tata Motors இது மாதிரி இடத்துல இதோட பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். பட் இது மாதிரி ஸ்டாக் ஐடென்டிஃபை பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் தங்கம்ங்கிறது 6700 இருக்குது. இதே மாதிரி கண்டிஷன்ஸ் அடுத்த 4 வருஷத்துல இருந்தால் டெஃபினட்டாக 10,000 தாண்டிடும்னு நான் நினைக்கிறேன். This is what is all about gold. So 4 to 5 இயர்ஸில் கோல்டை 10,000 டச் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. 7500 ஷார்ட் டேர்மில் அமெரிக்கா ரேட் கட் பண்ணோடனே வந்துடும். எனி ட்ராப் வந்து you should be willing to buy the lowest பாயிண்டில் தான் வாங்குவேன்னு நீங்கள் வெயிட் பண்ணி வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதை ட்ரை பண்ணாதீங்க. இது கோல்டு ரிலேட்டட் வந்த நியூஸு. அடுத்த நியூஸ், ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் வைத்தியநாதன் அவர் வந்து 5 கோடி ரூபா வர்த் ஷேர்ஸு அவருக்கு டைரெக்டாக ரிலேட்டட் இல்லாத ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. சில பேர் வீடு வாங்குறதுக்கு கொடுத்துருக்காரு, சில பேருக்கு லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காரு. இது எல்லாமே அட் சம் டைம் அவரோட கொலீக்ஸாக இருந்தவங்க. ஐடின்னு ஒரு இட்லி பேட்டர் பண்ணுற கம்பெனி, அவங்க வந்து இப்போ இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க, யூஎஸ் யூஏஇலையும் இருக்காங்க. அவங்க டாடா மோட்டார்ஸோட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே 50% ஆஃப் the vehicles வந்து ஏஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஆகிடும். 2027க்குள்ளே 100% ஏஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக மாறிடும். அதுக்கு இவங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. So they will go off diesel and petrol and become a completely electric player. இது வந்து டாடா மோட்டார்ஸுக்கும் நல்ல நியூஸ். இது Tata Motors across various markets வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ளீட் சைஸ் கொடுக்கும். அவங்களுக்கு இது ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான பிரேக் த்ரூ டீல். இந்த டீல்னால அவங்களுக்கு நல்ல பலன். அந்த மாதிரி இன்னொரு நியூஸ் என்னென்னா, இன்னைக்கு கியூபிட்ல இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. கியூபிட் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஸ்பிளிட் அண்ட் போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ கியூபிட் என்ன சொல்கிறாங்க, ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு முன்னாடி வாங்குறவங்களுக்கு போனஸ் அண்ட் ஸ்பிளிட் கிடைக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட 100 ஷேர் இருக்குன்னா, ஸோ முதல்ல ஸ்பிளிட் பண்ணுவாங்க, 1000 ஷேர் ஆகும். போனஸ் கொடுத்து 2000 ஷேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 100 ஷேருங்கிறது 2000 ஷேர் ஆகும். ஆனால் விலை கீழே இறங்கும். Because number of shares increase ஆகும், விலை டபக்குன்னு இறங்கும். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறதுன்னு மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Based on that market condition நீங்கள் கால் எடுக்கலாம். அடுத்தது ஹிந்துஸ்தான் ஜிங்க் வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க கம்பெனியை ஜிங்க் பிளான்ட் தனியாக சில்வரை தனியாக டிமர்ஜ் பண்ணுறேன்னு. ஆனால் ஹிந்துஸ்தான் ஜிங்க்ல கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேக் இருக்குது. கவர்மெண்ட் வந்து இந்த பிளானை பிளாக் பண்ணிட்டாங்க. ஜிங்கையும் சில்வரையும் நீங்கள் டிமர்ஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் Cairn India, which is control by Vedanta, அவங்களுக்கு ஒரு லக்கி பிரேக்கு. அவங்க வந்து 2009லேருந்து டிவிடெண்ட் கெயின் யூகேக்கு கொடுக்கல. ஆனால் அதை கொடுக்கணும்னு செபி வித் இன்ட்ரெஸ்ட் பாஸ் பண்ணணும்னு பெனல்ட்டி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து சாட்டை போய் சாட் அதெல்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ஸ்டே பண்ணிட்டாங்க. இது வந்து வேதாந்தாக்கு ஷார்ட் டேர்மில் கேஷ் பாசிட்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் இன்னைக்கு மெயின் நியூஸு. ஆப்பிள் மேலே ஒரு ஃபைன் வந்திருக்கு. ஆப்பிள் மேலே அமெரிக்காலேருந்து ஒரு ஃபைனும், இதே மாதிரி யூரோப்லேயும் ஃபைனு. அமெரிக்காவில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்பெனி வந்து ட்ரெக்கோனியனாக இருக்குது, ஓப்பனாக இல்லை. ஸோ இவங்களோட டேட்டா வந்து ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, மற்றவங்க டேட்டாவை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் என் பண்ணணும், மற்ற பிளாட்ஃபார்ம்ஸுக்கும் ஆக்சஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஹீரிங்கோட தாத்பரியம். இதுதான் அவங்களுக்கு anti corruption anti trust movement. இதுக்கு ஆன்டி ட்ரஸ்ட் மூவ்மெண்ட்டில் கேஸு. இந்த கேஸில் ஆப்பிள் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது தெரியல. ஆல்ரெடி ஆப்பிளோட ஸ்டாக்ஸு இந்த நியூஸ் வந்தோடனே $113 பில்லியன் வித்துருச்சு. ஸோ ஸ்டாக் வேல்யூ குறைஞ்சிருச்சு, மார்க்கெட் கேப் குறைஞ்சிருச்சு. பட் இது லாங் டேர்மில் ஆப்பிளில் ஒரு பெரிய இம்பேக்டும் இருக்காது. இன்றைக்கி அவ்வளோதான் நியூஸு. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.